கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் 200க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் செல்போன் டார்ச்சை உயர்த்தி ஊர்வலமாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் 2 மணி நேரம் பணிகளை புறக்கணித்து அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரி மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து கடற்கரை சாலையில் கையில் செல்போன் டார்ச் விளக்கை உயர்த்தி ஊர்வலமாக சென்றனர். மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், கொல்கத்தா மருத்துவர் படுகொலைக்கு நியாயம் வழங்க வேண்டும், வெளிப்படையான நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி வேண்டும், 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 நியாயம் வேண்டும். உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய்.
Justice! Justice! Justice!
போராடுவோம், போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
மத்திய அரசு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நிறைவேற்றியதை கண்டித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவது தொடர்பாக முதல்வர் rangasamy பதில் சொல்லாததால் திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடன் சுயேட்சை எம்எல்ஏ ஒருவரும் வெளிநடப்பு செய்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்றைய நேரமில்லா நேரத்தில் திமுக எம்எல்ஏவான நாஜிம் பேசுகையில் மத்திய அரசு வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றியதை கண்டித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, வக்பு வாரிய திருத்தச் சட்டம் குறித்து முதல்வர் கருத்து கூட சொல்லவில்லை. மக்கள் மீது அதிக அளவு பாசம் வைத்துள்ள இவரே இது பற்றி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருப்பதால் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என்றார். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக எம்எல்ஏக்களான நாஜிம், அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார், நாக தியாகராஜன் ஆகியோரும் காங்கிரஸ் எம்எல்ஏவான வைத்தியநாதனும் வெளிநடப்பு செய்தனர். இவர்களைத் தொடர்ந்து சுயேட்சை எம்எல்ஏவான PR சிவாவும் வெளிநடப்பு செய்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது பிறந்தநாளை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் இருந்து தனது மனைவியுடன் நடந்தே மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மணக்குள விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வார் என கோவில் தரப்புக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் ராஜ்நிவாசிலிருந்து மணக்குள விநாயகர் கோவிலுக்கு தனது மனைவி குடும்பத்தாருடன் நடந்தே வந்தார். கோவிலுக்கு முதல் முறை வந்த அவரை கோவில் நிர்வாகிகள், சிவாச்சாரியர்கள் பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். அதன் பின்பு ஆளுநர் தனது குடும்பத்தாருடன் கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தார். ஆளுநர் வருகையை முன்னிட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டிருந்தது. உற்சவமூர்த்தி விநாயகருக்கு சிறப்பு அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றன.
கோவில் நிர்வாகம் சார்பில் ஆளுநருக்கு விநாயகர் சிலை தரப்பட்டது. அதன் பின்பு தங்கம் மற்றும் வெள்ளி தேர்களை ஆளுநர் பார்வையிட்டார். பிறகு ஒரு சில பக்தர்களுக்கு தனது கையால் அன்னதானம் வழங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். தமிழக போலீசார் உடையணிந்து வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதிகளில் பொதுமக்களை மிரட்டி பணம் பறித்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அன்னை நகரை சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு திலீபன் என்ற இளைஞர் தமிழக காவல்துறையில் பணிபுரிவதாக கூறி சமீபத்தில் நண்பராகியுள்ளார். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொய் வழக்கு பதிவு செய்து உள்ளே தள்ளிவிடுவேன் என ரமேஷை மிரட்டி திலீபன் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரமேஷ் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் ரகசியமாக திலீபனின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தனர். அப்போது அவர் தமிழக காவல்துறையை சேர்ந்தவர் இல்லை என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திலீபனை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வில்லியனூர் அன்னை நகரில் வசிக்கும் தமிழக காவலர் ராஜேந்திரனின் மகன் என்பதும், வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதிகளில் போலி அடையாள அட்டையை காட்டி பொதுமக்களை மிரட்டி பணம் பறித்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திலீபனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து போலி அடையாள அட்டையை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதி கார்த்திகேயன், வையாபுரி மணிகண்டன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநில அந்தஸ்து தேவை என மத்திய அரசை வலியுறுத்தும் தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக இன்று பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக எம்எல்ஏக்கள் நாஜிம், செந்தில்குமார், அரசுக்கு ஆதரவாக சுயேட்சை எம்எல்ஏவான நேரு ஆகியோர் தனி உறுப்பினர் தீர்மானங்களை பேரவையில் இன்று கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய முதல்வர் rangasamy, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், அதை பெற்றே தீர வேண்டும். இது தொடர்பாக பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோரை டெல்லிக்கே சென்று நேரில் சந்தித்து வலியுறுத்துவோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வேண்டுகோள் வைப்போம். மாநில அந்தஸ்தை பெற்றே தீர்வோம். அதற்காக இந்த தீர்மானத்தை அரசு தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்றார்.
இதையடுத்து மாநில அந்தஸ்து கோரும் தீர்மானம் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக பேரவைத் தலைவர் செல்வம் தெரிவித்தார். இந்த தீர்மானம் பேரவையில் 15வது முறையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பாஷா பைக் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.